அகத்தியன் சார் இருக்கார்ல, இயக்குனர், எஃபில ஒரு போஸ்டிங் போட்டிருக்காரு. முடிஞ்சா அவருடைய போஸ்டிங் யாருக்கிட்டையாவது இருந்துச்சுன்னா பாருங்க. ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிற நேரம், இங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருந்து கொள்ளுங்கள். பிரபஞ்ச சக்தின்னு ஒண்ணு இருக்கு, பிசிக்ஸ்னு பேர் அதுக்கு, அதையாவது நம்புவோம்ல. ஸ்ட்ரகிள் பீரியட்ல எல்லா இயக்குநர்கிட்ட இருந்து கதை கொடுத்த டைம், சின்ன பையன், அப்பா இறந்து போன செய்தி வருது, எல்லார்கிட்டயும் காசு வாங்கிட்டு போயிட்டு வந்துட்டார். பதினாறாவது நாள் காரியத்துக்கு போறதுக்கு காசு இல்லை, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லைன்னா உள்ள நுழைய முடியாது கிராமத்துக்குள்ள. தோணுது அவருக்கு மணிவண்ணன் சாரை பார்க்க போலான்னு. மணிவண்ணன் சார் கிட்ட கதை கொடுத்திருக்கார். மணிவண்ணன் சார் யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன், இறந்துட்டார். நல்ல கலைஞர், நல்ல இயக்குனர், புத்திசாலி, பொது உடைமை கருத்துக்களில் நம்பிக்கை கொண்டவர். போனவர் கதவார் தான் திறக்கிறார். போறேன் உள்ள, நான் உள்ள போறேன் வாப்பான்னார். ஐயா அப்பா இறந்துட்டாரியா, ரொம்ப வருத்தமா இருக்குமா, ஆழ்ந்த இரங்கல், ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு வேணும், சும்மா தர வேண்டாம், உங்க கையில நான் ஒரு கதை கொடுத்துருக்கிறேன், அதை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம். அதுக்கு பதிலா சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணன் சொன்னாரா, டேய் நீயும் கலைஞன் நானும் கலைஞன், என்னடா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்கிரிப்டாடா இது, நீ அப்பா காரியத்தை முடிச்சுட்டு வா, அப்புறமா நம்ம பேசுவோம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டாரு. அவர் போய் தன்னுடைய அப்பா காரியத்தை பண்ணிட்டு வந்துட்டாரு. வாழ்க்கை அப்படியே ஓடுது. மணிவண்ணன் சாரை வச்சு ஆறு ஏழு படம் பண்ணிட்டார், சக்சஸ் ஆயிட்டார். பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு மணிவண்ணன் சாரை சந்திக்கிறார். பேசிக்கிட்டே இருக்கும்போது சொன்னார், அந்த ரொம்ப உருக்கமான அந்த நோட்ஸுங்க அவர் எஃபியில் எழுதியிருக்காரு, ஃபேஸ்புக்கில் முகநூலில் எழுதியிருக்கார். சிரிச்சுக்கிட்டே சொன்ன, ஐயா எவ்வளோ நாள் நானும் நீங்களும் பழகிட்டோம், இருந்தாலும் அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை நான் திருப்பி கொடுக்கலையே. சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணன் சார் சொன்னாரா, டேய் நீ எனக்கு எவ்வளோ படம் கொடுத்துருக்க தெரியுமா உனக்கு? ஒரு ஆறு ஏழு படம் பண்ணியிருப்பீங்களா? எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்க தெரியுமா? எவ்வளோ? எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா. அப்படியா? ப்ரொடக்ஷன் சாருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியல. அவ்வளோ கொடுத்துருக்கே நீ. உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், மனசில் எழுதி வச்சுக்கோ, உன் ஆயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு வேணாம். அது நான் ஏன் உன் ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறேன் தெரியுமா? இந்த பிரபஞ்சம் நீ ஆயிரத்தி ஐநூறுரூபா தேடி அலைஞ்சல்ல, அப்போ கையில வந்து எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த பையனுக்கு யார் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட அது கொடுத்துடலான்னு. நான் கொடுத்தேன்ப்பா, எனக்கு கிடைச்சிருச்சுப்பா. நான்.